அது வேற வேற கிடையாது.
மட்டியொலி மேலோங்கி தொடர வாழ்த்தும் வாழ்த்துப்பா. மணமேடையில் மலர்ந்து நிற்கும் கோபிசான் சாமந்தி தம்பதிகள் இறைவன் அருளால் இருகரம் சேரும் இனிய இந்நாளில் இன்பமாய் இணைய டாக்டர் சாமந்தி இவர்களுக்கும் இன்று இடம்பெற்ற திருமண வைபவத்தின் வைபவத்தின் போதான வாழ்த்துப்பா. மணமேடையில் மலர்ந்து நிற்கும் கோபிசான் சாமந்தி தம்பதிகள் இறைவன் அருளால் இருகரம் சேரும் இனிய இந்நாள்.
திருக்குறள் அழகாக சொன்னது. மணமக்களுக்கு பதினோரு கடமைகளை சொன்னது. ஒன்றல்ல ரெண்டல்ல பதினோரு கடமைகளை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்று திருவள்ளுவர் அழகாக சொல்லி வைத்தார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்றார் வள்ளுவர். உன்னுடைய சகோதரர்கள், உன்னுடைய அப்பா, உன்னுடைய அம்மா என முதலிலே உன்னுடைய எல்லோரையும் நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு வேறு வேறு பொருள்களை எல்லாம் சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது சாலமன் பாப்பையாவிலே இருந்து பொருள் கொள்கிறவர்கள் இதைத்தான் கொள்கிறார்கள். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே தான் வள்ளுவர் தாத்தா உபதேசித்த மூன்று குறள் உள்ளிட்ட சாமந்தியினுடைய அம்மா அனுஷியா டீச்சர் உள்ளிட்ட பெரியோர்கள் எல்லோரும் ஆசி பெய்ய இங்கே அரச அதிபரிலே பார்த்திருக்க, மாப்பிள்ளை முன்வந்து மணவரையில் காத்திருக்க, காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர, கொட்டியது மேளம்.
சொல்லி அவர்களை வாழ்த்துகிறேன். எங்களுடைய மகா கவிஞர்கள், அது தமிழ் கவிஞர்களாக இருக்கட்டும், இந்திய கலைஞர்களாக கவிஞர்களாக இருக்கட்டும், பெருங்கவிஞர்கள் தங்களுடைய காவியங்களிலே தங்களுடைய இலக்கியங்களிலே மிக இறுக்கமான சொற்பதங்களை பாவிப்பார்கள், மிக நயப்பட சில செய்திகளை சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடிய பெரிய புராணத்தினுடைய முதல் செய்யுள் காப்பு செய்யுள் என்று அழைக்கப்படும். அதுபோலத்தான் இப்போதெல்லாம் கந்த புராண கால முதலாவது செய்யுள் திகட சக்கரை என்று தொடங்குகிற செய்யுள் எல்லோருக்கும் தெரிந்தது. அது அவ்வளவு பிரசித்தமான செய்யுள், திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் என்று தொடங்கக்கூடிய செய்யுள். அப்படி காளிதாசர் என்று சொல்லக்கூடிய மகா கவிஞர் எழுதிய அந்த, அவரை கவி பேரரசு என்று சொல்லுவார்கள். அந்த இந்திய இலக்கியத்தினுடைய மிக முன்னோடியாக, மிகப்பெரிய முன்னோடியாக வழங்கக்கூடிய காளிதாசர் ரகுவம்சம் செய்தார். அந்த ரகுவம்சத்துக்கு முதலாவது கவிதை, அதை சுலோகம் என்று வடமொழியிலே இருப்பதாலே சுலோகம் என்று சொல்லுவோம். அதற்கு அவ்வளவு பெரிய முதன்மை. அந்த ஸ்லோகத்திலே அவர் ஒன்றை சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த முதலாவது பாடலுக்கு அவ்வளவு முதன்மை. உலகலாம் உணர்ந்து என்பது பெரிய புராணத்திலே மிக முதன்மை. திகட சக்கரை என்பது கந்த புராணத்திலே மிக முதன்மை. அதுபோல இந்த முதலாவது பாடல் மிக முதன்மையானது. வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்ற அந்த ஸ்லோகம் சொல்லும். வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே என்று சொல் சொல்லுவார். அதாவது ஜகத்துக்கு, இந்த உலகத்துக்கு பிதாவும் மாதாவுமாக, அன்னையும் தாயுமாக இருவர் இருக்கிறார்கள், அவர்களை நான் போற்றுகிறேன் என்று முதலாவது ஸ்லோகத்திலே சொல்லுகிறார். அன்னையும் பிதாவும் ஆர் என்று சொன்னால் பார்வதியும் பரமேஸ்வரனும் இருக்கிறார்கள். அவர்கள் எது போல இருக்கிறார்கள் என்றால் சொல்லும் பொருளும் போல இருக்கிறார்கள். வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே.